இப்போது இந்தியாவும் ரஷ்யாவும் நண்பர்களா அப்படின்னா நண்பர்கள், இந்தியாவும் சீனாவும் நண்பர்களா அப்படின்னா இல்ல, எதிரிகள். ஏன் இப்போ ஒண்ணு சேர்ந்திருக்கோம் அப்படின்னா காரணம் அமெரிக்கா. அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய வரிக்கு வரி, அதன் மூலமாக எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற அடிப்படையில ரஷ்யா, சீனா, இந்தியா மூன்று பேரும் ஒன்றாக சேர்கிறார்கள். அதாவது கூட்டமைப்பு ரீதியாக அப்படின்றத தாண்டி நட்பு ரீதியாக மூணு பேரும் முதல்ல சந்திச்சிருக்காங்க. இந்திய பிரதமரும் சீன அதிபரும் சந்தித்திருக்கிறார்கள், இந்திய பிரதமரும் ரஷ்ய அதிபரும் சந்தித்திருக்கிறார்கள். அதெல்லாம் தாண்டி ரெண்டு பேரும் ஒரே கார்ல பயணிச்சிருக்காங்க. இதெல்லாம் உலகத்திற்கு ஒரு மெசேஜை சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் இவங்க இணைவாங்க அப்படின்னா, குறைந்தபட்ச செயல் திட்டம், ட்ரம்ப் எதிர்ப்பு, அமெரிக்க எதிர்ப்பு. ஏன்னா ஐம்பது சதவீதத்திற்கு மேல இந்தியாவிற்கு வரியை விதித்திருக்கிறது. அதே நேரத்துல ட்ரம்ப் போன் பண்ணி ஒரு சமாதானத்திற்கு முயற்சி செஞ்சாரு அப்படின்லாம் செய்திகள் வருகிறது. இந்திய பிரதமர் நீங்க விதித்திருப்பது அநியாய வரி அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல ட்ரம்பின் அழைப்பையே புறக்கணித்தார் இந்திய பிரதமர் அப்படின்ற செய்திகளையும் இதோடு சேர்த்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த அடிப்படையில இந்த மூன்று நாடுகள் ஒன்றாக இணைந்தால் இவர்களுடைய பலம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரி, மக்கள் தொகை அடிப்படையில அமெரிக்காவினுடைய மக்கள் தொகை முப்பத்தி நான்கு கோடி தான். இந்தியாவினுடைய மக்கள் தொகை நூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடி. அதாவது இது தோராயமாக கணக்கிடப்பட்டு வரக்கூடியது. நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா மட்டும்தான் தெரியும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மக்கள் தொகை இப்ப எவ்வளவு இருக்கும் அப்படின்ற கணக்கீடுன்னு அடிப்படையில நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடி அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆனா சீனா வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடு போன்றவற்றின் மூலமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அதனால நூற்று நாற்பத்தி ஓரு கோடி அப்படின்றாங்க. ரஷ்யா பதினான்கு கோடி. அடிப்படையில முன்னூறு கோடி அளவு இருக்கக்கூடிய இந்த மூன்று கூட்டமைப்புகள் முப்பத்தி நான்கு கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாடு. நிலத்தை பொறுத்தவரையில் உலகினுடைய பங்குல ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் அமெரிக்கா இருக்கு. இந்தியாவிடம் இரண்டு சதவீதம் மட்டும்தான் இருக்கு. சீனாவிடம் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் இருக்கு. ரஷ்யாவிடம் பதினோரு சதவீதம். உலகத்துல ஒரு நாட்டுக்கிட்ட அதிக நிலப்பரப்பு இருக்குன்னா அது ரஷ்யா கிட்ட மட்டும்தான். சோ நாம் எல்லாம் இந்த மூன்று நாடுகள் கூட்டமைப்பா சேர்ந்தா பத்தொன்பது சதவீத நிலம் கொண்ட நாடுகள் ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் கொண்ட நாடை எதிர்க்கும். அடுத்தது பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு அப்படின்றது. சோ உலக பொருளாதாரத்துல பங்களிப்பு அப்படின்றது அமெரிக்கா முப்பது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம். ஏன்னா டாலர்ல தான் வணிகம் நடைபெறுகிறது அப்படின்றதால இந்தியாவுடைய பங்களிப்பு அப்படின்றது நம்ம நான்காவது பெரிய பொருளாதாரம் அப்படின்னாலும் கூட நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம், சீனா பத்தொன்பது புள்ளி இரண்டு மூன்று சதவீதம், ரஷ்யா இரண்டு சதவீதம். சந்தை, அதாவது விற்பனை செய்யக்கூடிய பொருட்களுடைய சந்தை ஒரு நாட்டில் எப்படி இருக்கு அப்படின்னா இதற்கு பல அளவீடுகள் சொல்றாங்க. யாரெல்லாம் சொந்தமாக வாங்கும் திறன் உடையவர்களாக இருக்காங்க, யாரெல்லாம் வேலைக்கு போறவங்க, யாரெல்லாம் இளைஞர்கள்ன்றதை வச்சு இந்த சந்தை தீர்மானிக்கப்படுகிறது. அமெரிக்காவில முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு கோடி அப்படின்னு ஒரு கணக்கீடு சொல்லுகிறது.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்து கோடி அப்படின்றது ஒரு கணக்கீடு சொல்கிறது. சீனாவில நூற்று பத்து கோடி பேர் வாங்கக்கூடிய திறன் உடையவர்கள் அப்படின்றத சொல்லுகிறது. ரஷ்யாவில பன்னெண்டு புள்ளி ஏழு கோடியாக இது பார்க்கப்படுகிறது. ராணுவம் உலகின் முதல் ராணுவமாக, அதாவது பலம் வாய்ந்த ராணுவமாக அமெரிக்கா இருக்கிறது. அதனை எதிர்த்து இந்தியா நான்காவது பெரிய ராணுவம், சீனா மூன்றாவது பெரிய ராணுவம், ரஷ்யா இரண்டாவது பெரிய ராணுவம். சோ முதலாவது பெரிய ராணுவத்தை எதிர்த்து இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினா உலகின் பெரிய பலம் பொருந்திய கூட்டமைப்பாக இது இருக்கும். சரி, அமெரிக்காவுடைய பலம் என்ன அப்படின்னா ஆயுதங்கள் பல நாடுகளுக்கு அவங்க சப்ளை பண்றாங்க. ஆயுதம் அவர்களுடைய பலம், ராணுவம் அவர்களுடைய ராணுவம் அவர்களுக்கு பெரிய பலம். அவர்கள் சபிஷியன்டான எண்ணெய் வளத்தை வைத்திருக்கிறார்கள், அதுவும் அவர்களுடைய பலம். அதே போல அவர்களுக்கு உலகம் முழுவதும் பல பிராந்தியங்கள்ல கூட்டாளிகள் இருக்காங்க. எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு ஒரு பேஸ் இருக்கு, ராணுவ முகாம் இருக்கிறது. பொருளாதாரமும் அவர்களுக்கு பெரிய பலம். ஏன்னா டாலர்ல உலக வணிகம் நடைபெறுவதால அவங்களுக்கு பெரிய பலம் இருக்கிறது. சரி, இந்த கூட்டமைப்புக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா அணுசக்தி இந்த கூட்டமைப்பினுடைய பலமாக இருக்கும், ராணுவ பலமும் இருக்கும். ஏன்னா உலகின் அதிக மக்கள் தொகை, அதிக ராணுவத்தை கொண்ட மூன்று நாடுகள் சேர்கிறது. எண்ணெய் வளமும் இந்த கூட்டமைப்புக்கு பெரிய பலமா இருக்கும். பொருளாதார பலமும் சந்தை பலமும் பெரிய பலமாக இந்த கூட்டமைப்பு உருவானால் இருக்கும். சரி, ஒருவேளை இந்த கூட்டணி உருவாகுமா அப்படின்னா அதற்கு கூட்டமைப்பாக உருவாவது குறைவான வாய்ப்புகள் அப்படின்றாங்க. ஆனா சேர்ந்து பயணிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் பன்முனை போட்டியில் இருக்கிறது. நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படின்னு பேசிக்கொண்டாலும் கூட ஆனா உலகத்துல எல்லாருக்கும் சம வாய்ப்பு இருக்கிறது. அமெரிக்காவை முந்த ரஷ்யா முயற்சிக்கிறது, ரஷ்யாவுக்கு அடுத்து சீனா முயற்சிக்கிறது, இந்தியா இவர்களெல்லாம் தாண்டி வர முயற்சிக்கிறது. அதனால பன்முனை போட்டியில் இந்த உலகம் இருக்கிறது. ஒருவேளை இந்த கூட்டமைப்பு உருவானா ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஏன்னா ரஷ்யாவால ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்கு ஆபத்து இருப்பதாக, அவங்க தங்களுடைய எல்லைகள் இருப்பதால் ஆபத்து இருக்கிறதாக பாக்குறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள், அரபு நாடுகள் எல்லாம் நடுநிலை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தெரிகிறது. முதல்ல இது ஒரு கூட்டமைப்பாக உருமா உருவாகுமா அல்லது பெயரளவிற்கான ஒரு அமைப்பா இருக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து இதனுடைய பலன்களை பார்க்கலாம்.